இனிய உறவுகளே, பாசங்களே, இந்த நம்ம பண்டிகை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷூஸ் வாங்கிறதுக்கு, குழந்தைகளுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிறதுக்கு நிறைய கடைகளுக்கெல்லாம் நம்ம போவோம். அந்த கடைகளில் போனீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய பொருள்கள், நம்ம வாங்கக்கூடிய பொருளோடு சேர்ந்து சிலிக்கான்னு ஒரு சின்னதாக ஒரு படம் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க. பொதுவாக நாம் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு தேவையான பொருளை ஷூவோ துணிமணியோ பிரிச்சுட்டு சிலிக்கானை தூக்கி போட்டுருவோம். போடாதீங்க. ஏன்னா சிலிக்கான் வந்து ஈரப்பதத்தை இழுக்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. இப்போ ஷூ பாக்ஸ் இருக்குது, ஷூ பாக்ஸு தினமும் நம்ம யூஸ் பண்ணுறோம், போகிறோம், உள்ளேருந்து எவ்வளோ சும்மா சம்டைம்ஸ் அழுக்கு இருக்கும். அதில் நீங்கள் அதை போட்டு வச்சுருந்தா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து அதை சுத்தமாக வச்சுக்கணும். செல்லு தண்ணியில் விழுந்துச்சுன்னு வச்சுக்க, கடற்கடன்னு பிரிச்சுட்டு எல்லாத்தையும் அழகாக எடுத்துட்டு சிலிக்கான் மட்டும் பேக்கெட்டா, பேக்கெட்டை பிரிக்கவே கூடாது. அந்த பேக்கெட்டோட இந்த சிலிக்கான் டப்பாவை டப்பாவில் போட்டு அந்த செல்லை அதை வச்சிட்டிங்கன்னா ஈர அதில் இருக்கிற எல்லா ஈரமும் எடுத்துரும். ஈரப்பதத்தை எடுக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கு. ஷூ பாக்ஸில் வைக்கலாம், துணிமணி எல்லாம் அடுக்கி வச்சிருப்பீங்களா அங்கே வைக்கலாம், புக்ஸ் எல்லா புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பீங்கல்ல அங்கே வைக்கலாம், செல்லரிக்காது. ஆக நமக்கு உபயோகப்படக்கூடிய, நமக்கு பயன்படக்கூடிய ஒரு பெரிய பொருள் நமக்கு கொடுக்குறான். பட்டு நாம் என்ன நினைக்கிறோம், ஷூ எடுத்துக்கிறோம், அந்த உடனே குழந்தைங்க ஷூ எடுத்துக்கிறோம், உடனே அது அந்த ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கும், அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன சின்ன சிலிக்கான் அந்த கவர் இருக்கு பாருங்க, அவன் அந்த பொருள் பாழாகாம இருக்கிறதுக்காக வச்சிருக்கான். அது நம்ம தூக்கி குப்பை தொட்டில போட்டுருவோம். போடாதீங்க இனிமேல், தயவு செஞ்சு அதை உங்களோட வச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு பயன்படும். நான் சொல்றது புரிஞ்சுக்கல உங்களுக்கு. அதை வைக்க வைக்கக்கூடிய இடத்துல வச்சா, வைக்கக்கூடிய நேரத்தில் வச்சா அது சரியான பாதுகாப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன் ஜன்னல் ஓரத்தில், வீட்டு வாசல் ஓரத்தில், எல்லா இடத்துலையும் வைக்கலாம். வைக்கும்போது அந்த பொருள் அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம், மழை நேரம் பாருங்க, அங்கங்கே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், எல்லாத்தையும் அது உறிஞ்சிக்கும், இது சிலிக்கான் உறிஞ்சிக்கும். நீங்கள் கடைக்கு போகும்போது தயவு செஞ்சு இனிமேல் வந்தால் சிலிக்கான் பேக்கெட்ஸு வெளியே போடாதீங்க, இப்படி பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.